மக்களே வணக்கம். அட என்ன படம்டா இது! தியேட்டரில் இருந்து வெளியே வந்து இன்னும் தலை சுற்றிக்கிட்டே இருக்கு. ஓமா பாமா ஐயோ ராமா டைட்டிலை பார்த்து ஒரு ஜாலியான லவ் ஸ்டோரின்னு நினைச்சு போனால் அங்கே டைரக்டர் நமக்கு ஒரு பெரிய ஷாக்கை கொடுத்துருக்காரு. படத்தோட ஹீரோ சுஹாஸ் மனுஷன் வாழ்ந்திருக்கிறாரு. ஒரு சாதாரண பையனா, லவ் பண்ணுற பையனா, அப்புறம் திடீரென்னு ஆக்ஷன் ஹீரோவா, அடேங்கப்பா வெரைட்டியான நடிப்பை கொடுத்துருக்கிறாரு. மியூசிக் டைரக்டர் ராதன் பாட்டுலேயும் சரி பிஜிஎம்லேயும் சரி மிரட்டியிருக்கிறார். படத்தோட மிகப்பெரிய ப்ளஸ் என்னென்னா, இது எந்த யானை படம்னு நம்மளால் யூகிக்க முடியாது. ஒரு லவ் ஸ்டோரியாக ஆரம்பித்து திடீரென்னு ஒரு ஹாரர் படமாக மாறி அதுக்குள்ளே சூனியம் பில்லி சூனியம்னு போய் அப்புறம் பார்த்தா ஆக்ஷன், பொலிட்டிக்கல், ரொமான்ஸ்ன்ட்டு எல்லாத்தையும் ஒரே படத்தில் மிக்ஸ் பண்ணி இருக்கிறாங்க. கதை ரொம்ப சிம்பிள் தான். ஒரு பொண்ணு ஹீரோட வாழ்க்கையில் வாராள். அதுக்கு முன்னாடி அவன் யாரு, அவன் வந்ததுக்கு அப்புறம் அவன் யார் அப்படிங்கிறதான் கதை. ஆனால் அதை சொன்ன விதம் தான் இங்கே ட்விஸ்டே. படத்தில் ஒரு வசனம் வருது பாருங்க, குரலை மாற்றி சீரியஸாக Compromise பண்ணினா கல்யாணம், Controversy பண்ணினா ஃபைட். இந்த ஒரு லைன் தான் மொத்த படமே இருக்குது. படத்தில் ப்ளஸ் நிறைய இருந்தாலும் சின்ன மைனஸும் இருக்குது. எல்லா யானரையும் தொட முயற்சி பண்ணதால் கதை சில இடங்களில் கொஞ்சம் சிதறி போகிற மாதிரி ஒரு ஃபீல். முதல் பாதியில் வர்ற சில காட்சிகள் கொஞ்சம் மெதுவாக போகுது. ஆனால் இன்டர்வியூவில் வர்ற ட்விஸ்ட்டுக்கும் கிளைமேக்ஸுக்கும் எல்லாத்தையும் மறக்கடிச்சிடும். குறிப்பாக அந்த சூனியத்தை வச்சு நடக்கிற சண்டை காட்சிகள் எல்லாம் புதுசாக இருக்குது. ஸோ ஃபைனலாக ஓ பாமா ஐயோ ராமா படம் பார்க்கலாமா வேணாமா? கண்டிப்பாக ஒரு வித்தியாசமான அனுபவம் வேணும்னு நினைக்கிறவங்க தியேட்டருக்கு போகலாம். இது வழக்கமான மசாலா படம் இல்லை, புதுசாக ஏதாவது முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. பொறுமையாக பார்த்தா இந்த படம் உங்களுக்கு நிச்சயம் பிடிக்கும். நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா உங்கள் கருத்தை மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.